Hello friends, welcome to Anna serial. அண்ணா சீரியலில் கனியும் வீராவும் ரோட்டில் நின்று செல்ஃபி எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அந்த வழியில் பைக்கில் வந்த ஒரு பையன் வந்து கனியை இடிச்சிடுறாங்க. வீரா வந்துட்டு, ஐயோ கனி உனக்கு ஒன்றும் இல்லைல்ல அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்காங்க. அப்புறமா அந்த பையன் அங்கிட்டு போய் நின்றுட்டு ரோட்டில் கேனத்தனமாக நின்னா இப்படி தான் நடக்கும்னு வந்து சொல்லிகிட்டு இருக்கிறேன் அந்த பையன். அதுக்கு வீரா போய் அந்த பையனோட வண்டி சாவியை பிடுங்கிடுறான். அந்த பையன் சொல்கிறாங்க வீரா கிட்ட, மரியாதையாக சாவியை கொடுத்துட்டு ஓடி போயிரு, இல்லாட்டி செத்துருவ அப்படின்னு சொல்கிறான். அதுக்கு வீரா இருந்துக்கிட்டு, சாவியை தர முடியாது, என்னடா பண்ணுவ அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க வீரா. யார்கிட்ட வந்து வாடா போடான்னு பேசுகிற, இன்னைக்கு நீ செத்தடி அப்படின்னு வீராவை அடிக்கிறதுக்காக கையை வாங்குறேன் அந்த பையன். வீரா வந்து கையை தடுத்து நிறுத்திடுறாங்க. இன்னொரு கையை வாங்குறேன். அப்போதைக்கு சண்முகம் வந்து பிடிச்சி அவனை சண்டை கட்டிகிட்டு இருக்கிறாங்க. அப்போதைக்கு அங்கிட்டிருந்து போலீஸ் ஜீப் வருது. போலீஸ் ஜீப்பு வந்தோடனே சண்டையை நிப்பாட்டிடுறாங்க. போலீஸ் ஜீப்லேருந்து ஒரு லேடி வர்றாங்க, போலீஸ் லேடி. அது வேறு யாரும் இல்லை, அந்த பையனோட அம்மா தான். அந்த போலீஸ்காரம்மா வந்து கேட்குறாங்க, யாருடா உன் பைக் சாவியை பிடுங்கினவ அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு அந்த பையன் தான், அங்கே ஒரு பொண்ணு ரவுடி மாதிரி நிற்கிறாள்ல அவள் தான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க.
அந்த பொண்ணுக்கிட்ட இந்த போலீஸ்கார அம்மா சொல்கிறாங்க, நான் யாருன்னு தெரியுமா? வைஜெயந்தி ஐபி என்கவுண்டர் ஸ்பெஷலிஸ்ட். இந்த கௌதம் யார் தெரியுமா? என்னோட மகன். அதை முதல்ல ஞாபகத்தை வச்சுக்க அப்படின்னு வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க அந்த போலீஸ்காரங்க.
அதுக்கு வீரா சொல்கிறாங்க, உங்கள் பையன் செஞ்சது தப்பு, அவனை முதல்ல மன்னிப்பு கேட்க சொல்லுங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு அந்த போலீஸ்காரங்க சொல்கிறாங்க, ஏ நான் யார் தெரியுமா? நீ பேசிகிட்டு இருக்கிறது ஏடிஎஸ்பி கிட்ட, அதை நீ மறந்துடாத அப்படின்னு அவங்க போலீஸ்காரங்க சொல்லிகிட்டு இருக்கிறாங்க வீரா கிட்ட. அதுக்கு வீரா சொல்கிறாங்க, மேடம் நானும் ஒரு போலீஸ் தான், ட்ரைனிங் எஸ்ஐ அப்படின்ட்டு வந்து வீரா சொல்லிகிட்டு இருக்காங்க. அதுக்கு அந்த போலீஸ்காரம்மா சொல்கிறாங்க, ஏ பொண்ணே நீ மோதுறது கௌதம்கிட்ட இல்லை என்கிட்ட, அதை நீ ஞாபகத்தில் வச்சுக்க அப்படின்னு அந்த போலீஸ்காரம்மா சொல்கிறாங்க. அதுக்கு சண்முகம் சொல்கிறாங்க, இந்த பாருங்க மேடம், நாடை ஆள்ற ராஜாவாக இருந்தாலும் நியாயம் நியாயம்தான் அப்படிங்கிறாங்க. அப்புறமா அந்த பையன்கிட்ட சொல்கிறாங்க சண்முகம், ஏலே ஒழுங்கு மரியாதையாக அவகிட்ட மன்னிப்பு கேட்டுட்டு சாவியை வாங்கிட்டு ஓடியே போயிரு, இல்லாட்டினா இங்கே நடக்கிறதே வேறு அப்படின்னு வந்து சண்முகம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இப்படியாக இன்றைய எபிசோட் முடிவடைகிறது.